Hi friends, நாங்கள் வந்து எங்களோட மாமியார் வீட்டில் இருக்கேன். இப்போ ஈரோடு வந்து கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி சரி ஓகே நமக்கு வேணுங்கிற திங்ஸ்லாம் நம்மளே பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் ஊருக்கு போகிறப்பன்னு சொன்னாவே போதும், என் மாமியார் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும், அங்கே என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ அவங்க இல்லை, பாட்டிமாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால அவங்க வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. என் மாமனார் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச மாதிரி என்னென்ன ரெடி பண்ணி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துருவாரு. இப்போ வந்து அவர் முருங்கைக்கீரை பறிக்க போயிருக்காரு. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் பறிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து lemon பறிக்க வந்துட்டோம். இந்த lemon செடியில் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு குருவி கூடு வந்து இருக்குது. அதையும் பார்த்து அப்படியே விளையாண்டுட்டு ஒவ்வொரு லெமனாக பறிச்சிட்டு இருந்தோம். அபி தான் வந்து அம்மா அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி கை காமிச்சிட்டே இருந்தா. நான் வந்து குளிக்க போகலான்னு தான் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே அபி தான் வந்துட்டு அம்மா அம்மா lemon செடியில் லெமன்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, வாமா நம்ம ஊருக்கு பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னா அவளோட ஆசைக்காக சரி ஓகே நம்ம பறிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக இப்போ வந்து களத்தில் இறங்கியாச்சு. ஒவ்வொரு லெமனும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த மழை டைமுக்கு வந்து தண்ணி இழுத்து நான் தண்ணியில் நல்லா ஊறி நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. வாசம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பர். நான் அப்படியே ஒவ்வொரு லெமனாக எடுத்து ஸ்மெல் பண்ணிகிட்டே தான் பறித்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோ எடுக்கணும்னா என் ஹஸ்பண்டை வந்து கெஞ்சுவேன், எங்கங்க கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒவ்வொரு டைம் வந்து நல்லா எடுப்பாங்க, ஒவ்வொரு டைம் ம்ஹும் இப்போல்லாம் எடுத்து தர முடியாது, டைம் இல்லை அப்படி இப்படின்ட்டுருவாங்க. அதனால் ஒவ்வொரு டைமும் அவங்கள கெஞ்சி தான் வீடியோ எடுப்பேன். ட்ரைபேடு வச்சு எடுக்கலாம். ட்ரைபேடு வச்சு எடுத்தாலும் நமக்கு வந்து ஒரு ஆள் கூட வந்து எடுத்து தர மாதிரி இருக்கும் அதில். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மஹி வந்து ஓரளவுக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த வீடியோ வந்து மஹி தான் எடுத்துகிட்டு இருக்கா. அப்படியே என்னை சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறா. பார்க்கலாம், இந்த வீடியோ சூப்பராக வந்துருந்துச்சுன்னா இனிமேல் நம்மளோட கேமராமேன் வந்து மஹி தான். மஹியை வந்து நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிடலாம். மஹி வந்து இப்போ ஓரளவுக்கு அப்படியே கவர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறா. ஆனால் எனக்கு ஒவ்வொரு லெமனையும் பறிக்கிறது தான் பெரிய டாஸ்க்காகிடுச்சு. அப்படியே அந்த முள் வர குத்திட்டே இருந்துச்சா, அதனால் ஒவ்வொன்றும் அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையிலலாம் இருக்கிறதுல என்னால் பறிக்க முடியாதெல்லாம் குச்சி வச்சு எல்லாத்தையும் தட்டி தட்டி எடுத்துட்டேன். குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா சரி அது கொஞ்சம் நல்லா காய் திரண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இல்லைன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம், பாவம் எல்லாத்தையும் வளர்த்தி வச்சுருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் செடியில் இருக்க பழம்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டூ வீலரில் தான் போகணும். எவ்வளோ தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தான் தூக்கிட்டு போக முடியுமோ, எல்லாத்தையும் தூக்கிட்டு போக முடியும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மட்டும் பறிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து விட்டு வச்சிட்டேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி lemon ஊறுகாய் வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருப்பேன். உங்களுக்கு யாருக்காவது lemon ஊறுகாய் வீடியோ வேணும்னா அதோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான லெமனில் நல்லா சூப்பராக ஊறுகாய் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நான் வந்து அடுத்து இந்த லெமன்லாம் எடுத்துகிட்டு போய் ஊறுகாய் தான் போட போகிறேன். அதோட வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து நம்ம கொய்யாப்பழம் பறிக்கிறது, வெத்தலை செடி, நம்மளோட கார்டனில் இருக்க செடியெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.